தூரம் போக வேணாம் நினைச்சபடி நடக்க வேணாம்.
அவன் நெடுந்தூரம்
சார் என் மகன் வந்தானா சார்?
யாரு மருதமணியா?
ஆ
ஆ, உங்க மகன் தானா? ஆள் கிரைண்டர் அடையாளம் தெரியலையே.
டீச்சர் உங்களுக்கு ரெண்டு இட்லி கொடுத்து விட்டேன், கொடுத்தானா டீச்சர்?
நீங்க தான் மருதமணியோட அப்பாவா?
ஆ ஆ
உன் பிள்ளை இல்ல சீக்கிரம் பள்ளிக்கூடம் அமுச்சு விட மாட்டீங்களா?
அனுப்பணும் தான் பார்த்தேன் டீச்சர். என் பொண்டாட்டி எனக்கு வேலை கொடுத்துட்டா.
ஆ, வீட்டில் வேலை வடை வடை சுட்டாங்க.
என்ன வேலை செஞ்சீங்க? ஆ சரி சரி. என்ன வடை?
உளுந்த வடை.
தம்பி, நீங்க டீச்சரை சுரண்டிடாம
டீச்சர் என் மகன் நல்லா பாடம் படித்தானா டீச்சர்?
அதே படிப்பு பிரிச்சு விட்டாயா?
ஐயோ அவன் பயங்கரமா படிப்பானே.
அடே அப்படி படிச்சாயா? எலி எலி எதுக்குள்ள போகும்னு சொன்னு கேட்டேன்.
அப்படியே சொல்லியிருப்பாங்க டீச்சர் பொந்துக்குள்ள.
டீச்சர் பொந்துக்குள்ள போகும்.
நான் தானே சொல்லி கொடுத்தேன்
நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்களா சார்?
சார்.
கொட்டை கொட்டை அணில் கொட்டை எப்படி கடிக்கும் கேட்டேன்.
சார் கொட்டையை கடிக்க இருப்பானே சொன்னானா டீச்சர்?
சொன்ன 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 பத்து அஞ்சு அஞ்சு.
ஆனா ஆனா அவனெல்லாம் போடுவேன்.
ஆ,
இங்க போல்.
கடையத்துல ஊம் போட சொன்னேன் அவங்கள.
அட இம்மு இம்மு புள்ளி வைக்கணும்ல. அது தவறா பேச மாட்டான். உங்க அப்பா கொஞ்சம் படிக்காதல்ல, பயலா நல்லா படிக்கட்டுமே அப்படின்னு. அதான் நீ கரெக்டா பேச.
மாசமும்
கட்ட புள்ள என்னடா கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமாணி போட்ட புள்ள
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள.
அடிய கம்மக்கார ஓரத்தில கண்ணத்தா என்ன கண்டுக்காம போறி அடி பொண்ண.
அட கம்மக்கர அட கம்மக்கர ஓரத்தில கண்ணத்தா கண்டுக்காம.
என்னப்பா என்னப்பா ரெண்டுத்துக்கு பங்கு தகராறா?
ஓரமா ஓரமா நிக்கணும். கம்மக்கார ஓரத்தில கண்ணத்தா.
கொண்டே வருவேன். கண்டாலுமே நான் தன்னால அந்த மார்கழி மாத்திர நல்ல பொம்பளை கொண்டு வந்து ஐயப்ப சாமியை விட்டுருக்காங்க.
என்ன என்னாச்சு? என்னாச்சு உங்களுக்கு? என்ன சண்டை உங்களுக்கு? என்ன சண்டை?
அவன் கண்டாலுமே நான் நான் ஒன்னே ஏமாத்திட்டு நான் கிட்ட வர அவன் போட்டு டொங்கு டொங்குன்னு குத்திட்டு
அப்படியா கதை? அடிய கம்மா நானா அடிக்காத, காலையில அடிக்காத, நாடா நின்று போயிடும்.
உலகத்துல உள்ள போயிருவேன்.
அடிய கம்மக்கார ஓர
நீ ஏன் ஏன் உங்களுக்கு ஆம்பளைக்கு கோவம் வரணும் கோவம் வருது?
கம் கம்மாக்காரன் நொம்மாக்காரன் என்ன நொம்மாக்காரன்? ஐயோ கோயிலா ஆ கோயிலா.
என்ன? ஏய் எங்கயா கூப்பிடுற?
ஏய் இப்ப ஏப்பா நொட்டு நோ பண்ற? ஐயா வாங்க.
கூப்பிடாங்க. அடிய கம்மக்கார ஓரத்தில கண்ணா
ஏ கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா,
என் பாகான என் மரம் மால.
ஏ வாகானே ஏ ஆலமரோ ஆலமரம்.
தம்பி தம்பி
அப்பா மைக் செட் ஆஃப் பண்ண.
நீ ஆடோடு
ஏய் மைக் செட் ஆஃப் பண்ண. எல்லாரும் போங்கப்பா வீட்டுக்கு.
போமா, நாடா முடிஞ்சு போங்க.
ஏய் யூடியூப்பெல்லாம் கழட்டு கழட்டு போய. ஆட காசு வேணாம், சம்பளம் எல்லாத்துக்கும் நான் தரேன் போங்க.
பாப்பா என்னாச்சியா?
ஏன் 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 என்னாச்சு?
ஆ
என்ன நடந்துச்சு?
ஏ
என்ன நடந்துச்சு மிஸ்டர் மருதமணி?
ஏய்
பி
என் தலையெழுத்துல
ஏன் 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 என்னாச்சு? என்ன ஆச்சு உங்களுக்கு?
வசனம் தெரியல.
மாறு மார்கழி மாதத்துல அங்க வீட்டுல தான் தனியா படுக்கிறோம்னா இங்க வந்து அங்க போய்
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏன் ஏன்?
அவர் பெரிய குச்சி வச்சிருக்காருனாலும் அங்க போய் இப்படி இப்படி ஆட்டுற.
இல்ல இல்ல அவர் வாசிச்சது கொஞ்சம் நல்லா.
இல்ல அதெல்லாம் இல்ல, அவர் குச்சியை வெளியே வச்சிருக்காரு, நாங்க உள்ள வச்சிருக்கோம்.
சாந்தா சாயிர பக்கம் சாயிர செம்பரி ஆடுகளா சாந்தா சாயிர பக்கம்.
என்ன சாந்தா தாயிர பக்கமே தாயிர பக்கமே வீட்டுல தானே பூரா மாலை இருக்காங்க.
என்னடா?
ஒண்ணு அண்ணன் இங்க.
சரி சரி, ஒரு போடு போட்டுக்கிட்டு ஐநூறு ரூபா விடு.
ஏய் என்ன
இல்லம்மா ஆட்டம் போட சொல்றேன்.
ஐயா ஐநூறுரூவா அண்ணா, ஐயாயிரம் ரூபா.
சரி, எனக்கு இருநூறு ரூபா சேர்த்தாடா கொடுக்க மாட்டேன்.
உனக்கு யாரு உனக்கு யாரு?
அது யாருமா? நல்லா சிரிப்பிய. என்னம்மா என்ன ஐயாக்கிற ஏட்டுக்கு போட்டு
என்னம்மா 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 என்னம்மா
கோயிலா கட்டிக்கிட்டவனு யோகாரன்.
கட்டிக்க போறவே யோகாரன்டா. சரி என்ன செய்யறது, நம்ம கையடிதான்.
ஐயா நான் எதுக்கு அதுக்கு கவலைப்படல, அதான் ஆண்டவே உன்னை சேர்த்து விட்டுருக்கேன்.
தம்பி நீ எதுக்கு என்னை சேர்த்தான்னு தெரியும். நான் இன்னுமே நம்ம வீட்டில் ஓயாம மாலை ஓட சொல்லுவேன். அப்பதான் என்னை கட்டி பிடிக்க மாட்டேன்.
நான் ஒன்னாம் தேதி கிளப்பி விட்டுட்டேன் கோயிலுக்கு, ஒன்னாம் தேதி கிளப்பி விட்டுட்டேன்.
அடி படுத்தா உறக்கவல பாய் வரைச்சா துக்க.
படுத்தா பறக்கமில்ல.
கைய ஒட்டிச்சு போடுவேன்.
ஆனா எத்தனை ஓடினாலும் ஆட்டி போடுவா நீ.
என்னது என்ன தாட்டிடுவே?
அதுதான் ஐயப்ப சாமி மாலை ஓட்ட கூட கோயிலா கூப்பிடு கோயிலா கூப்பிடுன்றாங்க. ஏயா
ஒரு இது குளிர் நேரம்
இல்ல உண்மையிலே கோயிலா கூப்பிட்டு வந்துரு எப்படியாவது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நீ அஞ்சு கோடி அரிசியை போட்டாலும்
கிச்சு பிச்சு கிச்சுன்னு ஆட்டிக்கிட்டே கிடக்கு கிரேண்டு.
ஐயோ இந்த ஐயப்ப சாமியை வருஷம் வருஷம் நம்மளை கூப்பிடணும். வாங்க சாமி மா சாமியை போட்டு அவங்க நின்றுட்டே இருக்காங்க.
இந்த நாடகத்தில் பங்கேற்கின்ற கலைஞர்களுக்கு விழா குழுவினர் சார்பிலும் ஐயப்பன் பக்தர்கள் சார்பிலும் பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. ஆர்மோனிய கலையரசி அன்புனார் மருங்காபுரியை சேர்ந்து மணிகண்ட பிரபு அவர்களுக்கு விழா குழுவினர் சார்பிலே பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்த. மிருதங்க சக்கரவர்த்தி அன்புனார் மணிவண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. ஆல்ரவுண்ட் மாஸ்டர் ஆர்கெஸ்ட்ரா பிளேயர் புதுகையைச் சேர்ந்த கே ஆர் ராஜா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. தாள மாஸ்டர் அன்பு சித்தப்பு மணிமுத்து அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. எங்களது அழைப்பினை ஏற்று வருகின்றிருக்கின்ற விராலூரைச் சேர்ந்த தாள கலைஞர் வேலு அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வாங்க வாங்க விராலூரை சேர்ந்த வேலு அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. அன்பு மைத்தனர் பாப்பா, நீ என்னவோ பத்து பேரை அடிக்க போற மாதிரி பொன்னாடை ஊத்த போறாடா, உள்ளூருக்கா?
ஏன் அப்படிலாம் பண்றேன்னு தெரியுமா? கூதலுக்கு சும்மா நிக்க முடியல.
எங்கே பப்பனா எடுத்து கொண்டிருக்க அன்பு மைத்தனர் விஜய் டிவி புகழ் மருதமணி அவர்களுக்கு விழா குழுவினர் சார்பிலே பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. இங்கு டான்ஸாக நடித்த நல்ல எலோட்ட பேசுறா.
முத்துக்கோயில் சார்பாக ஐயப்ப பக்தர் சார்பாக பொன்னாடை.
ஆனா வாங்க வா. ஆனா டான்ஸுக்கு இங்கு டான்ஸாக நடித்த கோயிலாக குண்டி மட்டும் பெருசா இருந்தா உலகத்தை வித்து போடுவா. கோயிலா அவர்களுக்கு விழா குழுவினர் சார்பிலே பொன்னா ஏய் குண்டியை பார்க்காத அவன் தங்கச்சி வேணும். கோயிலா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது.
மைச்செட்டு போடுங்க.
செல்வி மைக் செட் வாங்கினேன்.
அங்க ஒளி ஒளி அமைப்பு.
இங்கு வருகின்றிருக்கின்ற காவல்துறை அன்பு ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கின்ற மேடைக்கு. இங்கு வருகின்றிருக்கின்ற காவல்துறை அன்பு ஐயா வாங்க. அண்ணா மைக் செட் வாங்கண்ணே. நான் சொல்லி கொடுக்குறேன், என்ன நான் சொன்ன எங்களுக்கெல்லாம் வேற என்ன பேசணுமாயா?
இந்தா வாங்க யூடியூப் சேனல். இப்போ யூடியூப் சேனலுக்கு போடலாம் துண்டு இங்கே ஏகப்பட்ட
துண்டு சவுளி கடையை பூட்டிட்டு போயிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை.
சொல்லுங்க.
என்ன நாடக உலகம் யூடியூப் சேனல் அன்பு அண்ணா சார்பாக அன்பு மைத்தினர் மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்துகின்றார்கள். ஓகே ஓகே, சந்தோஷம் சந்தோஷம். எங்களுக்கெல்லாம் பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்திய விழா குழுவினருக்கும் பெரியவர்களுக்கும் ஐயப்பன் பக்தர்களுக்கும் ஐயப்பன் குழு அத்தனை அன்பு சொந்தங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி அண்டி கலந்தவர்.
எங்கள் அனைவருக்கும் பொன்னாடை எழுத்து கௌரவப்படுத்திய அன்புள்ளத்திற்கும் அன்பு ஊர் பொதுமக்கள் அவர்களுக்கும் எங்கள் சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி நன்றி. இசைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
சொல்லுயா,
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை அணிவித்து பெரும்
ஏ சொல்லுயா.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை அணி தம்பி நான் சொல்ல நீ பேசிக்க.
சாப்பிடு சாப்பிடு
என்னடா நான் மெனக்கட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ ஏறி அடிச்சுக்கிட்டு இருக்க. சரி அடிக்கிறியா, எனக்கு அது கேப்பில் விடுறியா?
என்ன கேப்ல விடுறியா?
உருவம் பார்த்தானே அடிக்கிறியா? எங்களுக்கெல்லாம் பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்திய விழா குழுவினருக்கும் பெரியோர்களுக்கும் ஐயப்பன் பக்தர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம்.
சாப்பிடு சாப்பிடு.
எங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே சொல்லப்போனால் போன வருஷம் இந்த வருஷம் தான் வந்தது அரைகுறையாக போயாச்சு. ஒரு மழை மழையின் காரணமாக இந்த கிராமத்துக்கு திரும்ப அழைத்ததுக்கு ரொம்ப ஒரு நன்றி. ஐயா காவல்துறையாக பணிபுரியக்கூடிய ஐயா மணிகண்டன் ஐயா அவர்கள் ஃபோன் பண்ணதில் எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அதுலேயும் எங்கள் கிராமத்தை வந்து பார்க்கும்போது ஐயப்ப சாமியே இவ்வளவு கிராமமே சேர்ந்து ஐயப்ப சாமிக்கு ஐயப்ப சாமிக்கு முத முத நாடகம் ஆரம்பிச்சோன்னா நாங்கள் இன்னைக்கு தான் ஆடுறோம்.
ஐயப்ப சாமி பக்தர்களுக்கும் இந்த கிராமத்தர்களுக்கும் என் சார்பாகவும் எங்களை எல்லாம் இங்கே வருவதற்காக எங்களிடம் உறுதுணையாக போன் மூலியமாக எங்களை வரவழைத்த ஐயா காவல்துறை அதிகாரியாக பணிபுரியக்கூடிய ஐயப்ப சாமி அவர் பேரும் மணிகண்ட பிரபு. இங்கே நாடகம் நடத்துறதுக்கும் மணிகண்ட பிரபுக்கு நாடகம் நடத்துகிறாங்க. பெட்டி பெட்டி
தம்பி தம்பி ஆல்ரவுண்டை வித்துருவேன். இன்னொரு அஞ்சு நாடகத்தில் போடலாம் பார்த்தா நீ போட்டுருவே அவளை.
இல்லை வேணாம், நம்ம நம்மளுக்கு யோகா இல்லை போடுவோம், நம்மளுக்கு யோகா அவ்வளோதான்.
இல்லை இல்லை போட வேண்டாம், இனிமேல் போட வேண்டாம்.
இதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்க கூடாது.
ரைட்டு, நம்ம வெறும் மாதிரி பார்த்து நிற்க வேண்டியது, அவன் நிற்க வச்சு அடிக்க வேண்டியது.
விடு விடு, சாப்பிட்றோம் சாப்பிடட்டும்.
ஏன் உங்களுக்கு இப்படி கோவமா வருது?
அங்கே நடுந்தூரா.
என்ன சரி போக
ஐயோ கோயிலா, ஏய் நாளைக்கு ரொம்ப கட்டி பிடிமா
எதுக்கு?
கட்டி பிடிமா. ரெண்டு நாளைக்கு நாடா இல்லை, கட்டி பிடிக்க பாவம். வீட்டில் மாலை விட்டுக்கான் அழுகுறேன் பாவம்.
ஐயா, ஒரு கராடத்துல ஒரு பாட்டு போடியா.
எங்கும் புகழ்த்துவங்க. இந்த ஒரு இதோட முடிச்சிருவான், நேரம் ஆயிருச்சு. என்ன எங்கும் புகழ்த்துவங்க.
நேரம் ஆச்சுங்களா? நேரம் ஆச்சுங்கள.
ஆ
வந்திருக்க கலைஞர் ஊரா நல்ல ஒரு திறமையான கலைஞர்கள், அவங்கள பாட விட்டு நம்ம வேடிக்கை பார்க்கணும்.
அல்ல சிறப்பான உண்மை. எங்கும் புகழ்த்துவங்க, இங்கு நானும் நான் துவங்க.
நானும் நானும் நான் துவங்க
அன்னையான சுந்தரியே யான தங்கமே, தவிக்க விட்டு தேடலாமோ தேவதைய கணமே. எங்கு புகழ் துவங்க, இங்கு நானும் நான் துவங்க, இங்கு நானும் நான் துவங்க.
என்ன பண்ணாரு அவரு?
இல்லம்மா, அவங்க தொழில் சாமான்களை கும்பிடுறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
உனக்குத்தான்
என்ன அதுக்கு இங்க வந்து கூப்பிட சொல்லுச்சா?
அதானே அவனுக்கு தொழில் சாமானே அதானே.
அவனுக்கு தொழிற்சா வேணும். ஆமா, கடல் உள்வாங்கி ரொம்ப நாளாக ஆகி போச்சு. அது இன்னும் எங்கிட்டு தலையை நிட்டுறது. ஏய் மணிமுத்து இருக்க, ஓ மணி இல்லாம அத்து புரியும் அத்து ஒழுங்க மரியாதை இருந்துக்க.
எங்கும் புகழ் துவங்க, இங்கு நான்.
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வாழ.
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு தான் போய் வருவா. கார்த்தி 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 போன்.
இந்த நேரத்தில் போன் மாதிரி வரும். ஹலோ, குத்த போயெல்லாம் போன் வருது. ஹலோ, யார் பேசுறது? மக மகளா? என்னம்மா? சரி வரல, அப்பா வரல, சேச்சிப்பி ஏறப்பிள்ளைன்னு பூந்திலாம். இது எந்த ஊரியாது?
இது நம்ம இது திருவாரூர் பக்கம் வந்திருக்கோம். இடைப்பட்டி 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 திரு.
உன்கிட்ட போய் கேட்குறோம் பாரு. ஊர் இடையப்பட்டி வந்திருக்கம்மா. வரல, சேச்சிப்பி ஏறப்பிள்ளைன்னு பூந்தில வாங்கிட்டு வாரு. வேணாமா? என்னடா வேணும்? பாயா? பாய் இல்லாம அம்மா மேல சித்தப்பா படுத்து கிடக்கானா?
ஐயோ,
என்னது என்னது என்னமோ பேசி இல்ல, நீங்க என்னமோ பேசிட்டு இருந்தீங்களே.
இல்லை, என்ன பண்ணிக்கிட்டீங்களே? அந்த சித்தப்பா நீ தானாடா? ஐயா, இது இதை மட்டும் விட்டுட்டு சொல்லப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க அன்பளிப்பு. இதை மட்டும் சொல்லிட்டு விட்டுரு.
அது யூடியூப் சேனலு யூடியூப் சேனலு அவங்க இது உங்கள் ஊர்.
இது உங்க ஊர்
அது கோயம்புத்தூர்லேருந்து கோயம்புத்தூர்லேருந்து
இது உங்கள் ஊரு, இது உங்கள் ஊரு, இது உங்கள் ஊரு,
இது உங்கள் ஊர், இது அவங்க ஊர். ஏய் இது உங்கள் ஊர், இது உங்கள். ஏ கோயிலா, ஐயோ உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தா கூட போதும் கோயிலா.
இது உங்கள் ஊரு.
டீச்சர் ஏ
ஏய்,
தம்பி, நீ அன்பளிப்பே சொல்ல வேணாம், நீ போ.
இல்லை, அங்கே இசைக்கலைஞர்களுக்கு ஐநூறுரூவாயும் எங்களுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஆளுக்கு இரநூறு இரநூறும். இது உங்கள் ஊர் யூடியூப் சேனல் மூலமாக இசைக்கலைஞர்.
அண்ணே இங்கேருந்து வரல,
ஆ
கோயம்புத்தூர்ல தான் அண்ணன் வந்திருக்காங்க.
அண்ணே கோயம்புத்தூர்லேருந்து ஒரு தீவிர நாடக ரசிகர். அவர் எத்தனை தொழில் இருந்தாலும் நாடகக்கலை முக்கியம்னு யூடியூப் சேனல் இருக்கக்கூடிய இது எங்கள் ஊர் அதானே, இது உங்கள் ஊர் யூடியூப் சேனல் அன்புனார் சார்பாக இங்கே மட்டும் இல்லை, நாங்கள் எங்கு சென்றாலும் வந்து எங்களுக்கு பொன்னாடை அணிவித்து நாடக கலைஞர்களுக்கு
இது உங்கள் ஊர்,
ஆமாம்,
பொன்னாடை அணிவித்து அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திய அன்புனார் இது உங்கள் ஊர், இது
அன்பளிப்பு.
இது உங்கள் ஊர்.
இது உங்கள் ஒரு யூடியூப் சேனல் அன்புனாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி என்று கலந்த வணக்கம்.
அவர்களுக்கும் எங்கள் முகத்தையெல்லாம் அவரவர் கைபேசிக்கு கொண்டு செல்லக்கூடிய யூடியூப் சேனல் கந்தசாமி, முனியசாமி, ரங்கசாமி, கந்த எத்தனை பேர் இருக்காங்களோ ஐயா, எங்கள் முகத்தை அத்தனை இந்த உலகத்துக்கெல்லாம் எடுத்துக்காட்டக்கூடிய யூடியூப் சேனல் அத்தனை நல்ல உலகங்களுக்கும் என் சார்பும் என் கலைக்குழுவின் சார்பும் நன்றி நடந்த வணக்கம்.
ரொம்ப நன்றி. எங்கள் நாடகத்தை எல்லாருமே எடுக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். தயவு செய்து நாங்கள் சில வார்த்தைகள் கெட்ட வார்த்தை பேசினா தயவு செய்து கட் பண்ணி போட்டுருங்க. வீட்டில் என்னை பொண்டாட்டி அடிக்கிறா, இவெல்லாம் புரு இவெல்லாம் புருஷன் நங்கு நங்குன்னு குத்துறானா, சங்குலே குத்துறானா.
தயவு செய்து போட்டுருங்க, கட் பண்ணி.
பொண்டாட்டி குத்துனா பரவாயில்ல, புருஷன் குத்துனா பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரன் எங்க இருந்து எழுதுறான்னே தெரியலையா, ஒரு பக்கத்துக்கு எழுதுறானியா.
பக்கத்து வீட்டுக்காரன் குத்துறேன்.
அதை படிச்ச வேற வேலை இருக்குமா இல்லாத தெரியும். ஏதோ பார்த்தோமா கொஞ்ச நேரம் பார்த்து சிரிச்சமான்ட்டு இல்லாம ஒரு பெரிய அந்த மணியை ஒரு பக்கத்தை முழுசா எழுதுறா.
ஆனால் உண்மையாலுமே யூடியூப்பில் எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு நாலு வார்த்தை வரும், தெரியாமல் வரும்.
ஆனா ஏ தெரிஞ்சதை நல்லா பேசுவேன்.
இதை வாய முடியா, தெரிஞ்சு வரும். ஏய் தடவாத, தெரிஞ்சு வரும், தெரியாமல் வரும். இதை வீடியோ போடுறதுனால வீட்டில் எந்த பிரச்சனையும் வரல.
அம்மா நானும் தெரியாம தான் தடவுறேன்.
ஏ வீடியோ போடுறதுனால வீட்டில் எந்த பிரச்சனையும் வரல. அதுக்கு கமெண்ட் போடுறீங்க பார்த்தீங்களா, அதனால தான் வீட்டில் பிரச்சனை வருது.
அட அவங்க கமாண்டு சும்மா போடலை, அதை நோத்தா ரொம்ப அந்த போடுறாங்க.
உண்மையாலுமே சொல்கிறேன், ஏய்
சும்மா நோத்தா ரொம்ப தேவையா மயிறு போடுறாங்க.
தயவு செய்து சொல்கிறேன், நாங்களும் பொழப்புக்காக தான் நாடகத்துக்கு வரோம்.
அம்மா போடுற பெருசு இல்லை,
தயவு செய்து கமெண்ட் மட்டும் தப்பாக போடாதீங்க. அதனால வீட்டில் நிறைய பேர்த்து வீட்டில் பிரச்சனை வருது.
அது வேலை இல்லாதவன் போடுறது.
இல்ல அவங்க தெரியாம போடுறாங்க. ஒரு பந்த செவத்துல எரிஞ்சா அது திரும்பி வருமேன்னு தெரியாம போடுறாங்க. நீ தேவடியா மைனன்னு போடுற, நான் மனசுலயாவது நினைப்பேன்ல, நான் மனசுல நினைப்பேன்னு நினைக்க மாட்டேனா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
நம்ம
நம்ம கொலை நம்ம குலைக்க தெரியாம இல்லை, நாய் குலைக்க நம்ம திருப்பி குலைச்சா வெறும் நாய் மாதிரி ஆயிரும்.
நம்மளுக்கு குலைக்க தெரியும். போ போ நீ இப்ப நாங்க இப்ப மேடையில்
அந்த கமெண்ட் மட்டும் யாராக இருந்தாலும் போடாதீங்க. இதை மட்டும் கூட அது வீடியோவாக எடுத்து போடுங்க. கமெண்ட் பேட் கமெண்ட் போடாதீங்க தயவு செய்து. நீங்கள் வீடியோக்கு லைக் போடாட்டியும் பரவாயில்ல, ஷேர் பண்ணாட்டியும் பரவாயில்ல, கமெண்ட் பேடாக போடாதீங்க.
எதுக்கு அவளை போய் கூப்பிடுற?
அதனால நிறைய பேர்த்து வீட்டில் பிரச்சனைகள் வருது. உங்களுக்கு தயவு கூர்ந்து கேட்குறேன்.
எங்கள் வீட்டிலலாம் உங்கள் புருஷன் அடிக்க போய் நான் விளக்கி அப்புறம் நான் போய் அடிச்சுட்டு இந்த பிள்ளைய பெரிய இதாயிருச்சு.
இல்லை உண்மையிலேயே ஆண்கள் கூட எவ்வளோ கூட்டத்தில் ஆடிடுறோம். ஒரு பெண்கள் வந்து வயிற்று பொழப்புக்காக ஆடுறான்னு சொன்னால் அவங்கள உட்காந்து கமாண்டு நீ போடுற சீன் போடுற அதை பண்ணுற எதாவது பண்ணாதானே வகுத்து பொழப்புக்கு. அவங்களுக்கு ஆண்டவன் என்ன தலையில் எழுதியிருக்கானோ அந்த தொழில். எங்களை நாடகம் நடிக்க வச்சிருக்கேன், அவங்களை யூடியூப் சேனல் எடுக்க வச்சிருக்காங்க, உங்களை உட்கார பார்த்து பார்க்க வச்சிருக்காங்க. ஐயா மணியன் ஐயா எஸ்ஐயா ஆக வச்சிருக்காரு. அவர் வீட்டிலேயே பிறந்தவங்க எல்லா பேரும் எஸ்ஐயா இருக்காங்களா? அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவன் தலையில் எழுதுறது. அவங்கவுங்களுக்கு என்ன எழுதுறாரோ, அவர் பெட்டி வாசிக்கிறாரோ, அவர் மிருதங்கம் வாசிக்கிறாரு, அவர் வந்து பப்புன்னு செய்ய முடியாது, நான் போய் பெட்டி வாசிக்க முடியாது. இதெல்லாம் அவங்கவுங்களுக்கு ஆண்டவன் கொடுத்தது. இதை போய் தவறாக போட்டு பக்கம் நூல் நூலாக எழுதி ஏதாவது கட்டுரை எழுது.
ஆனால் சத்தியமாலுமே ஒரு நல்ல சூப்பர் அப்படின்னு கமெண்ட் போட கூட எனக்கு எழுதி போடணுமா அப்படின்னு தோணும்.
இந்தா சரி விடு வா, இந்த இரநூறுவா தரேன்.
பக்கம் பக்கமாக கமெண்ட் வருது. ஏய்
ஏ அவர் கொடுத்தது இரநூறுவாமா.
கொடுக்க நல்ல பையன்மா.
எனக்கு அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்திய அன்பு அன்னார் அவர்களுக்கும் எனது சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி. அண்ணன் அன்னைக்கு தான் முதல்ல சந்திக்கிறேன், சந்தோஷம்.
நன்றி. கிராமத்து இங்கே வந்திருக்க நடிகர்கள்லாம் ரொம்ப திறமை வாய்ந்த நடிகர்கள். நாங்களும் நின்றுக்கிட்டு இருந்தால் நேரம் அதிக நேரம் ஆயிடுச்சு.
ஆ போடுங்க.
உள்ளே போக சொல்லாத அளவுக்கு நாங்களாம் உள்ளே போயிடுறோம்.
ஆமா,
ஆ
ஆமாம் ஆமாம் கண்டிப்பா.
அதனால உங்களை நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
ஆ சொல்லுங்க.
என் காதல் எப்படி தெரியுமா? காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா?
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா?
கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா? காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா?
கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா? பெண்ணை தொடாதது ஒரு பெருமையாகுமா? முத்தம் சிந்தாமலே முழுமையா காதல்
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா?
கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா? காதல் வேறு கண்ணே, காமம் வேறு பெண்ணே, தேகம் தேடும் காமம் இது தெய்வம் தந்த காதல். இடையில் ரெண்டு கோடு, இடையில் ரெண்டு கோடு, அதுதான் ரொம்ப பாடு. கோடு போடு உன்னை தாண்ட மாட்டேன், தாண்ட சொல்லி உன்னை தூண்ட மாட்டேன். கொதை இடைவிடாமலும் நகம்படாமலும் கட்டில் பூவை நீ கையாள மாட்டேன். காதல்
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா?
கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா? கதிர்கள் முத்தி போனால் களத்தில் சேர வேண்டும், காதல் முத்தி போனால் அது எங்கே சேர வேண்டும்? கிளைகள் கொஞ்சம் சாய்தால் கிளைகள் தாங்க வேண்டும், மலர்கள் கொஞ்சம் சாய்தால் அது இலைகள் தாங்க வேண்டும். ஒன்றில் ஒன்றாய் சேரவே உன்னிழலை சேர வேணும். கொதை இடைவிடாமலும் நகம்படாமலும் கட்டில் பூவே நீ கையாள மாட்டேன்.
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா?
கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா? பெண்ணை தொடாதது ஒரு பெரும்.